சினிமாவுல முன்னணி நடிகரா வலம் வரும் vikram வித்தியாசமான கதைக்களம் கொண்ட படங்களை தேர்ந்தெடுத்து நடிப்பார். அப்படி வித்தியாசமான தோற்றத்தில் உடலை வருத்தி கொண்டு vikram நடித்த படங்களை பத்தி இந்த வீடியோல நம்ம பார்ப்போம். அதுல ஃபர்ஸ்ட் பாத்தீங்கன்னா சேது படம். vikram நடிப்பில் கடந்த 1999ஆம் ஆண்டு சேது திரைப்படம் ரிலீஸ் ஆனது. இந்த படத்தை பாலா இயக்கினார். இந்த படத்தில் அபிதா, சிவகுமார் உள்ளிட்டோர் முக்கிய கதாபாத்திரத்தில் நடித்தனர். சேது படத்திற்கு இளையராஜா இசையமைத்தார். சேது படத்தின் ஆரம்பத்தில் vikram சாதாரணமாக நடித்திருந்தாலும் மனநல நோயாளியாக மாறிய பிறகும் மனநல காப்பகத்தில் இருந்து ஓடி வந்த பிறகும் தனது அசாத்தியமான நடிப்பை வெளிப்படுத்தியிருப்பார். அடுத்தது காசி. vikram நடிப்பில் கடந்த 2001ஆம் ஆண்டு காசி திரைப்படம் ரிலீஸ் ஆனது. இந்த படத்தில் கண் தெரியாத ஹீரோவாக vikram நடித்துள்ளார். காவியா மாதவன் காசியின் மனைவியாக நடித்துள்ளார். மேலும் காவேரி, பார்வதி, தலைவாசல் விஜய், ராஜு, தினேஷ் ஆகியோர் முக்கிய கதாபாத்திரத்தில் நடித்திருந்தனர். கருவிழியை மேல் நோக்கி அப்படியே வைத்திருந்து நடிக்க சிரமப்பட்டதாக ஒரு பேட்டியிலும் vikram கூறியுள்ளார். அந்த அளவிற்கு இந்த படத்தில் அருமையாக நடித்திருப்பார். அடுத்தது அந்நியன். vikram நடிப்பில் கடந்த 2005ஆம் ஆண்டு அந்நியன் திரைப்படம் ரிலீஸ் ஆனது. இந்த படத்தை சங்கர் இயக்கினார். சதா, விவேக், பிரகாஷ்ராஜ் உள்ளிட்டோர் முக்கிய கதாபாத்திரத்தில் நடித்தனர். அந்நியன் திரைப்படத்தில் vikram அம்பி, ரெமோ, அந்நியன் என 3 கதாபாத்திரத்தில் நடித்திருப்பார். கிளைமாக்ஸ் காட்சியில் பிரகாஷ்ராஜ் அடிக்கும் பொழுது அம்பி, அந்நியன் என அந்த கதாபாத்திரத்திற்கு ஏற்றவாறு நடிப்பை மாற்றி இப்படி எந்த நடிகராலும் நடிக்க முடியாது என யோசிக்க வைத்திருப்பார் நடிகர் vikram. அடுத்தது pidhamagan. கடந்த 2003ஆம் ஆண்டு vikram நடிப்பில் pidhamagan திரைப்படம் ரிலீஸ் ஆனது. இந்த படத்தை பாலா இயக்கினார். vikram, சூர்யா, லைலா, சங்கீதா ஆகியோர் pidhamagan படத்தில் முக்கிய கதாபாத்திரத்தில் நடித்திருந்தனர். இந்த படமும் சூப்பர் ஹிட் ஆனது. pidhamagan திரைப்படத்தில் விக்ரமுக்கு வசனம் குறைவாக இருந்தாலும் அவரது முகபாவனைகள் மூலமாகவே உணர்ச்சிகளை நாம் பார்க்க முடியும். அடுத்தது ஐ திரைப்படம். கடந்த 2015ஆம் ஆண்டு vikram நடிப்பில் ஐ திரைப்படம் ரிலீஸ் ஆனது. இந்த படத்தை சங்கர் இயக்கினார். இது vikram நடித்த 50வது திரைப்படம். எமி ஜாக்சன், சுரேஷ் கோபி, சந்தானம் உள்ளிட்டோர் முக்கிய கதாபாத்திரத்தில் நடித்தனர். ஐ திரைப்படத்திற்காக vikram உடல் எடையை அளவுக்கு அதிகமாக குறைத்திருப்பார். ஒரு படத்திற்காக ஹீரோ இப்படியெல்லாம் மெனக்கிடுவாரா என vikram பார்த்து மிரண்டவர்கள் ஏராளம் உள்ளனர். அடுத்தது thangalaan திரைப்படம். பாரஞ்சித் இயக்கத்தில் vikram நடித்த thangalaan திரைப்படம் நேற்று திரையரங்கில் ரிலீஸ் ஆனது. இந்த படத்திலும் vikram வித்தியாசமான கெட்டப்பில் நடித்து மிரட்டியுள்ளார். பார்வதி, பசுபதி, மாளவிகா மோகனன் உள்ளிட்டோர் முக்கிய கதாபாத்திரத்தில் நடித்துள்ளனர். thangalaan திரைப்படத்தில் vikram தனது கெட்டப்பை முழுவதுமாக மாற்றிவிட்டார். வரலாற்று பின்னணியில் உருவாகும் இந்த கதைக்காக சிரமப்பட்டு முழு மூச்சாக நடித்துள்ளார்.
இது போன்ற சினிமா மற்றும் சீரியல் தொடர்பான செய்திகளைக்கான cine timez சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.